ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக. இன்னைக்கு சுசீந்திரம் கோயில் பார்க்க போகிறோங்க. சுசீந்திரம் கோயில் நாகர்கோயிலில் இருக்குது. தேரோட்டம் அன்னைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேரோட்டம் வந்து வாங்க பார்த்துட்டு வரலாம். சுசீந்திரம் தேரோட்டம் பார்க்கறதுக்கு பஸ் ஏறியாச்சு. எங்கள் ஊர்லேருந்து 1.5 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, நாகர்கோயில் போகிறதுக்கு. இப்போ வந்து ஆரல்வாய்மொழி முப்பந்தல் கோயில் தாண்டி போயிட்டுருக்கோங்க. இது தோவாளை வந்தாச்சு. தோவாளையில் முருகன் கோயில். இது வந்து கண்ணாடிக்கு உள்ளுக்கு இருந்து எடுத்தனால க்ளீனாக இல்லை உங்களுக்கு. இது வந்து எங்கள் ஊர், நான் பிறந்த ஊருங்க. பூ மார்க்கெட்டு. பூ மார்க்கெட் இருக்குது. இதான் பூ மார்க்கெட்டு. சைடில் அப்புறம் பூ கடை எல்லாமே இருக்குங்க. இந்த ஊர் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஷாப்பிங்கில் வந்து நான் வந்துடுச்சு. பூ மார்க்கெட் கடையை பாருங்கள், பூ கடையெல்லாம். இப்போ வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு நாங்கள் சுசீந்திரம் வந்தாச்சு. இது சுசீந்திரம் கோயில் வெளியில் வந்து நிற்கிறோம். இப்போ கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ளே போக போகிறோம். கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்தாச்சு. ரெண்டு சைட்லேயும் மிட்டாய் கடை, திருவிழா கடை மாதிரி வச்சுருப்பாங்கங்க. விளையாட்டு சாமான் குழந்தைகளுக்கு நம்ம எது வேணாலும் வாங்கிக்கிடலாம். மிளகாய் பச்சி, காஃபி கடை எல்லாமே இருக்குங்க சைடில் ஓரத்தில். ஈவினிங்கில் ரொம்ப கூட்டம் வரும். சாயந்தரம் வந்து தேரோட்டம் பார்க்கறதுக்கு நிற்க முடியாதுங்க கூட்டம், அந்த மாதிரி கூட்டமாக இருக்கும். 8:30 மணிக்கெலாம் சப்பரத்தில் சாமி ஒதுக்கி வச்சுருவாங்க. 9 மணிக்கு தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. யார் டூர் வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப உலகத்தில் ரொம்ப அதிசயம் இது. வந்து போயிட்டு வந்தோம்னா நம்ம நினச்ச காரியமும் நடக்கும். நவக்கிரகங்கள்லாம் மேலேருந்து பூமியை பார்க்க இருக்குங்க. எல்லா இடத்துலையும் நவக்கிரகம் வந்து தனியாக வச்சுருப்பாங்க. இது வந்து மேலேருந்து கீழே பார பூமியை பார்க்க இருக்கும். மிட்டாய் கடையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ மிட்டாய் கடை வச்சுருக்காங்கன்னு. போட்டு போட்டு அப்பப்போ எடுத்து சுட சுட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வர ஆளுக்கு வாங்கிட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க. திருவிழா கடைக்கு போயிட்டு ஸ்வீட் வாங்காமல் போக மாட்டாங்க. இதுதான் தெப்பக்குளங்க, சுசீந்திரம் தெப்பக்குளம். இதுதான் கோயில் பக்கத்தில் இருக்குது. கோபுரம் நான் தெரியுது பாருங்கள், இதுதான் கோபுரம். ரொம்ப நல்லாயிருக்கும் கோபுரம், கோயில் எல்லாமே. கோபுரம் வந்து நாகர்கோயிலில் எங்கே நின்று பார்த்தாலும் தெரியுங்க. அந்த அளவுக்கு பெரிய கோபுரம் அது வந்து. இது தேர் என்ன வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து சின்ன தேர். இதில் வந்து பிள்ளையார் வச்சுருப்பாங்க, ஊர் சுற்றி வரும். இது வந்து அதோட கொஞ்சம் பெரிய தேர். அம்மன் இருப்பாங்க, அம்மாள் தேர். இது வந்து இன்னொரு இதோட பெரிய தேர் வந்து இந்த தேர் வந்து பொம்பளைங்கள்லாம் சேர்ந்து இழுப்பாங்க. கோபுரம் தெரியுது பாருங்கண்ணா. இதெல்லாம் அம்மாள் தேர் வந்து பொம்பளைங்க இழுப்பாங்க. பெருமாள் தேர் வந்து ஆம்பளைங்களாம் இழுப்பாங்க. நான் இங்கே பாருங்க பெரிய தேர் வந்து இது இதாக இருக்கலாம். இதுதான் பெரிய தேர். இது வந்து ஆம்பளைங்க இழுப்பாங்க. ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. நம்ம கிட்டெல்லாம் போனால் தள்ளிடுவாங்க. நிறைய ஆக்சிடெண்ட்லாம் நடக்கும் அதில். இது கோயில் வாசல் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு பூரா கல்வெட்டுங்க. ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு சத்தம், மியூசிக் சத்தம் வரும். வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்தாங்கன்னா இந்த கோயிலில் வந்து வராமல் போக மாட்டாங்க. கல்லெல்லாம் கொட்டி பார்ப்பாங்க. அதில் வந்து சவுண்டு வரும்.
அந்த மாதிரி கல்வெட்டு இது. பூராமே உள்ளுக்குள்ளே கல்வெட்டு தாங்க. பெரிய கோயில் ரொம்ப. வந்து பாருங்கள். நான் சாமி தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. என்ன இருக்குது பாருங்கள். இதுதான் சாமி. தெரு சுற்றி வருங்க. ரத அடி தெருவுன்னு அந்த தெருவை சுற்றி வரும். கூட்டம் ஏகப்பட்ட கூட்டங்க. நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு பூ பறிச்சுட்டு எங்கள் தோட்டத்தில் பூ பறிச்சுட்டு நாங்கள் போகிறதுக்கு 9:30 மணி 10 மணி ஆயிரும். அதுக்குள்ளே தேர் நிலைக்கு நின்றும், பார்க்க முடியாது. இந்த வருஷம் தான் நானே பார்த்துருக்கேன் இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் தேர் இழுக்கதை. அப்போல்லாம் யானை வச்சு தண்ணி இழுத்து போடுவாங்க. தேர் நண்டதுக்கப்புறம் தடி எடுத்து வைக்கிறது யானை தான் எடுத்து வைக்கும். இப்போ அவங்களே செஞ்சுருந்தாங்க எல்லாமே. பெரிய தடி வச்சுருக்காங்க. அதை 10 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் அண்டா கொடுத்து வச்சுருக்காங்க நவலாமல் இருக்கிறதுக்காண்டி. போலீஸ் பாதுகாப்புலாம் ரொம்ப இருக்குங்க. கூட்டமும் பயங்கரமான கூட்டம். எள்ளு போட்டால் எள்ளு விழாது, அந்த அளவுக்கு கூட்டம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் அந்த மாதிரி சுசீந்திரம் தேரோட்டத்து அன்னைக்கு பார்த்துட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும், மார்கழி மாதம். தேர் நவுண்டு தெரு சுற்றி வருது. கொஞ்சம் தூரம் போயிடுச்சு தேர் வந்து. மோரெல்லாம் தனியாக கலக்கி வச்சு கொடுக்காங்க ஆளுகளுக்கு, போகிற ஆளுகளுக்கு. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பாடு அன்னதானம் உண்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் கோயில் வந்து, ரொம்ப விசேஷமான கோயில். வாங்க எல்லோரும் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பிக்கிங் டூர் போட்டிங்கன்னா சுசீந்திரம் கோயிலுக்கும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ ஃபேமஸுங்க அந்த கோயில் வந்து. இதுதான் பெரிய தேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தெரு சுற்றி வருது, ரெண்டாவது தெரு சுற்றி வருது. நாங்கள் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். சூப்பராகிட்டு பார்த்தாச்சுங்க சுசீந்திரம் கோயிலை. வீட்டிலேருந்தே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஈவினிங்கில் ரொம்ப கூட்டம் வரும் கோயிலில் சாமியை கும்பிட்றதுக்கு. தேரோட்டத்துக்கும் தேரம் இழுத்து வரும்போதும் ரொம்ப கூட்டம். எவ்வளோ கூட்டம் தெரியுது பாருங்கள். உள்ளெல்லாம் நம்ம மாட்டினோன்னா கீழே விழுந்துருவாங்க, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். தேரை இழுக்கிறாங்க பெண்கள்லாம் சேர்ந்து. அம்மாள் தேரை சுற்றி வந்துருச்சு, கோயிலை சுற்றி வந்துருச்சு.
இப்போ நாங்கள் ரிட்டர்ன் போகிறதுக்காண்டி செருப்பு எடுக்க போகிறோம். செருப்பை ஓரத்தில் கலத்தி போட்டு கோயிலுக்குள்ளே போகிறோங்க. கோயிலுக்குள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துடுவோம். கோயிலுக்குள்ளே வந்து நடைய அடைச்சிட்டாங்க. சாமி வெளியில் வந்தோடனே உள்ளுக்குள்ளே ஒரு நடைய அடைச்சிருக்காங்க. இதுதான் மாக்காளம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸ் கோயில் வந்து மாக்காளம் வந்து ஆஞ்சநேயர் சாமி இருக்குது, தாணுமூர்த்தி சாமியார், சிவன் கோயிலுங்க. இதாக இருக்குது பாருங்கள். இதுதான் தாணுமூர்த்தி சாமி. இதுக்கு வெத்தலை மாலை நம்ம வேண்டுதலுக்காண்டி தாளில் எழுதி அதையும் போடுவாங்க நேர்த்தி கடனாண்டி. ஒரு ஜுவல்லர் கடையில் வந்து வளையல், பொட்டு, சீப்பு, கம்மல் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.